இது வந்து இந்த ஐயாவுடைய தந்தை நினைவாக கட்டிய அரண்மனை தான். இந்த அரண்மனை உங்களுக்கு பார்க்கவே வந்து பிரான்ஸ், இப்போ பிரான்ஸ்லேருந்து இப்போ வந்திருக்கிறார். இப்போ அதைத்தான் இப்போ அவரோட என்ன மாயின்னு சொல்லி கதைப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆமாம், அப்போ இது வந்து நீங்கள் தந்தை நினைவாலயமே கட்டியிருக்கிறீங்க.
காட்டியிருக்கிறேன்.
எந்த ஆண்டு அளவில் நீங்கள் கட்ட தொடங்கினீங்க?
2011.
நினைவாலயம் கட்டுறது வந்து உங்களுக்கு எவ்வளவு காசு உங்களுக்கு முடிந்தது?
ஆனால் இப்போ கிட்டத்தட்ட 2 கோடிக்கு வந்து விடுது. 1.5 கோடி மேலே செலவழிச்சுனா பேருந்து பின்னுக்கு
வந்து இந்த இதில் அரண்மனை கூடுமா இந்த அமைச்சிருக்கு பாருங்க. ஐயா வந்து இப்போ பிரான்ஸில் இவற்றை வந்து கந்தசாமி பகிரதன். இப்போ ஐயா வந்து இப்போ தமிழ் கிழவன் என்ற யூடியூப் சேனல் வந்து செய்தார். அவர் வந்து இப்போ ஊருக்கு வந்து ஒவ்வொரு வருஷம் வந்து வந்துட்டு போவார். ஐயா இப்போ என்னம்மா இப்போ ஊருக்கு வந்த இந்த காலப்பகுதியில் வந்த என்னம்மா இருக்கு ஊர் வந்து?
நல்லா இருக்குது. ஊருக்கு எப்போ வந்தாலும் நான் திருப்பி போக வேதனைப்படுறது கஷ்டமாக இருக்குது.
போறது கஷ்டமா இருக்கும் என்ன? உறவுகளே வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் சுழிபுரம் கிழக்கு கந்தக்கோட்டம் பகுதிக்கு தான் வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த ஐயா வந்து தமிழ் கிழவன் ஐயான்னு சொல்றது. இவர் வந்து பிரான்ஸ் நாட்டில் வசிக்கிறார். இவர் வந்து யூடியூப் சேனலும் வச்சிருக்கிறார். அவர் வந்து தந்தை நினைவாகத்தான் வந்து இந்த அரண்மனை வந்து அரண் வீடு, ஆனால் இது வந்து அரண்மனை மாய்த்தான் இருக்கு, அரண்மனை மாய்த்தான் கட்டியிருக்கிறார் தந்தை நினைவா. அதைத்தான் இப்போ இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போகின்றோம். இந்த ஐயா நிற்கிறார், அவருடைய வந்து நாங்கள் கலந்துரையாடி என்ன மாதிரி என்று சொல்லி கதைப்போம். வாங்க போகலாம்.
வந்தாங்களோ வேற பிள்ளைகள்.
இது வந்து இந்த ஐயாவுடைய தந்தை நினைவாக கட்டிய அரண்மனை தான். இந்த அரண்மனை உங்களுக்கு பார்க்கவே ஒரு அழகா இருக்கு பாருங்க சொல்லி. இப்போ உயரமாக வந்து அழகா அரண்மனை தான். இன்னும் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு காப்பகுதி வேலை இருக்குது. நீங்கள் பார்த்தாலே வந்து பிரமிப்பாவீங்கள். அப்படி ஒரு இது வந்து சுழிபுரம் கிழக்கு கந்தக்கோட்டத்தில் வந்து இது இருக்குது.
வந்து மாட்டு வண்டியில் கூட வச்சிருக்கிறார். மாட்டு வண்டியில இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்கண்டுகள்லாம் இருக்குது. நிறைய பூக்கண்டெல்லாம் வச்சு நிறைய வெயில் கூட நிறைய கூடலாக தான் இருக்குது பார்க்க காசு. இப்போ யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தெரியும் சரியான வெயில். நேற்று தான் கொஞ்சம் மழை பெய்தது. அரண்மனை எப்படி இருக்குன்னு சொல்லி ஒருக்கா உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்னமா இருக்குன்னு சொல்லி. இது வந்து வாசல் படி. இந்த கோயில் மாதிரியே அந்த தூண்கள் எல்லாம் அமைஞ்சிருக்குது. வந்து பிரான்ஸ், இப்போ பிரான்ஸ்ல இருந்து இப்போ வந்திருக்கிற, இப்போ அதைத்தான் இப்போ அவரோட என்ன மாயின்னு சொல்லி கதைப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆமாம். அப்போ இது வந்து நீங்கள் தந்தை நினைவாலயமே கட்டியிருக்கிறீங்க.
காட்டியிருக்கிறேன்.
எந்த ஆண்டு அளவில் நீங்கள் கட்ட தொடங்கினீங்க?
2011 அப்போ தான் என்னுடைய தகப்பனார் மோசம் போனவர் ஐயா.
2011. ஆ ஆ
ஏப்ரல் 1ஆம் தேதி
ஆமாம்.
முட்டாள்கள் தினம். அதில் என்ன முட்டாளாக்கி போட்டு போயிட்டார் அவர்.
ஆஹா. அப்போ அவர் வந்து இங்கேயா இல்லாட்டி உங்களுக்கு பிரான்ஸில் இருந்தவரோ?
பிரான்ஸில் தான் செத்தார்.
பிரான்ஸில் இருந்தவர் என்ன? அப்போ அது
அப்போ அதுக்கு பிறகு நான் இங்கே வந்த அந்த ஞாபகமாக ஒன்று கட்ட வேணும் என்று சொல்லி அது ஒரு சுயநல முயற்சி என்று தான் எல்லாம் அதில் பொதுநலமாக பிள்ளைகள் படிக்க வேணும் என்று யோகிச்சன்.
ஞாபகமாக கட்டியிருக்கிறீங்க. ம்.
அப்போ அந்த நேரத்தில் பிள்ளைகள் நிறைய வந்து படித்தவே கொஞ்சம் பிள்ளைகளுக்கு இலவசமாக குடிக்கக்கூடிய இருந்தது.
இருந்தது என்ன
இப்போ ஒரு கொஞ்சம் காலமாக அந்த கொரோனாவுக்கு பிறகு நான் இதை என்னால் நடத்துறது கொஞ்சம் நிர்வாகம் கஷ்டப்பட்டபடியால் ஒரு நிர்வாக கிட்ட கொடுத்துருக்கேன்.
கொடுத்துருக்கிறீங்க.
அது அவைகள் நல்ல வடிவாக நடத்துகிறேன். அது எப்படி என்ன மாதிரி என்றது எனக்கு தெரியாது அந்த விவரங்களை.
தெரியாது. என்ன வந்து இந்த இது வந்து நம்ம வேலை முடியலை, என்ன ஃபுல்லாக முடியலை, என்ன முக்கால்வாசி இதுதான் முடிஞ்சிருக்கு.
கிடாக்கு. ஓ ஓ ம்
இப்போ இனி வந்து இப்போ இது வந்து எப்போ நீ இந்த இது ஃபுல்லாக நீங்கள் பெயிண்ட் அடித்து முடிக்கிற மாதிரி?
ஓ இப்போ கதியாக தொடங்கி விடுவேன். நீ அடுத்த கட்ட வேலைகள் இப்போ ரெண்டாவது கட்ட வேலையோடு தொடங்கி நிப்பாட்டி இருக்குது.
ம் ம்
இந்த வருஷம் செய்ய இல்லை, அடுத்த வருஷம் செய்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் செய்கிறதுக்கு எனக்கு என்னுடைய இந்த மேஸ்திரி வந்து இது தந்திருக்கிறார்,
சரி. ஆ
ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார். ஏன்னா அவர் தான் செய்யணும். ஏன்னா அவர் தான் நல்ல வடிவாக இல்லை அழகா செதுக்கி விட்டவர்.
நல்லா.
எல்லாரும் கேட்டவே எங்கள் இந்தியாவில் இருந்த வந்து செய்தான்னு சொல்லி, இல்லை அவர் பக்கத்து ஊர் தான் தொல்புரம் சிறியன்னு சொல்லி அல்ல இது
ஆமாம். தொல்புரம். மற்றது வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ பிரான்ஸ்லாம் இருக்கிறீங்க. இப்போ பிரான்ஸில் வந்து என்ன மாதிரி இப்போ வாழ்க்கையிலும் கூட இதில் போகுது?
பிரான்ஸ்லாம் இருக்கிறேன்.
இப்போ நீங்கள் வந்து இப்போ யூடியூப் தானே செய்கிறீங்களா?
அது பரவாயில்ல. அது
என்ன யூடியூப் தான் செய்கிறீங்க.
யூடியூப் தான் செய்கிறேன்.
இப்போ நினைவாலயம் காட்டுறது வந்து உங்களுக்கு எவ்வளவு காசு உங்களுக்கு முடிந்தது?
ஆனால் இப்போ கிட்டத்தட்ட 2 கோடி வந்து விடுது. 1.5 கோடி முதல் செலவழிச்சுனா பேருந்து பின்னுக்கு ஒரு 50 லட்சம் முதல் ஆரம்பத்தில் கட்டி 2012 இதை இட நிறுத்தி போட்டு இப்போ இந்த ஒரு 10 வருஷம் கட்டி தான் தொடங்கினான்.
ம்.
என்ன பொருளாதார பிரச்சனை.
தொடங்கினீங்க. ஆமாம்.
ஓகே, அது இப்போ என்ன ஒரு கோடி வேணும், ஒரு 1.5 கோடி வேணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ம் ம்
இப்போ முக்கியமாக வந்து 4 கோடி வேணும். இப்போ ஃபுல்லாக செய்து இப்போ பெயிண்ட் அடித்து எல்லா வேலையும் முடியறதுக்கு வந்து 4 கோடி வேணும்.
4 கோடி வேணும். ஏனென்றால் அதுக்கு என்னால் அந்த இதுகள் ஜன்னல்கள், கதவுகள், மாவுள், உள்ளுக்கு இருக்கிற அலங்காரங்கள், டெக்கரேஷன், மற்றது சிற்ப வேலைகள் எல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது.
ம். ஆமாம்.
ம்
ஐயா வந்து இப்போ பிரான்ஸில் இவற்றை வந்து கந்தசாமி பகிரதன். இப்போ ஐயா வந்து இப்போ தமிழ் கிழவன் என்ற யூடியூப் சேனல் வந்து செய்தார். அவர் வந்து இப்போ ஊருக்கு வந்து ஒரு வருஷம் வந்து வந்துட்டு போவார்.
ம்
ஐயா இப்போ என்னம்மா இப்போ ஊருக்கு வந்த இந்த காலப்பகுதியில் வந்த என்னம்மா இருக்கு ஊர் வந்து?
நல்லா இருக்குது. ஊருக்கு எப்போ வந்தாலும் நான் திருப்பி போக வேதனைப்படுறது, கஷ்டமாக இருக்குது.
போகிறோம் என்ன கஷ்டமா இருக்கும் என்ன? ம்.
அழுகாம அழுது போகிற மாதிரி போகிறது எல்லாமே இருக்கு. இன்னொரு எனக்கு பொறுப்பு இருக்குது. பிள்ளைகள், பேர பிள்ளைகள், பிள்ளைகள் எல்லாம் பேர பிள்ளைகள், பேர பிள்ளைகள் என்னோட சரியான பாசமும் பற்றும் இதுவும்.
பிள்ளைகள், பேர பிள்ளைகள், பேர பிள்ளைகள்
அப்போ பிள்ளைகளை விட பாசம் கூட அவையல்.
கூட என்ன
அப்போ நான் தான் அவைகளை பராமரிக்கிற வேலையெல்லாம் செய்கிறது.
சரிங்க.
அது வந்து பள்ளிக்கூடம் கூட்டிக்கொண்டு போகிறது அந்த ஆனபடியால் அதுக்கு நான் அங்கே நிற்க வேணும். அந்த பள்ளிக்கூட நாட்களில் அவைகளுடைய லீவு நாட்களில் தான் இங்கே வரலாம்.
நிற்க.
அதுக்கும் கஷ்டம் தானே. ஏன்னாடா லீவு நாட்கள்லையும் அவைகள் வீட்டிலே தனியாக இருக்க இல்லாது.
ஆமாம், அதான்.
அம்மா அப்பா வேணும், அம்மா அப்பா வெளியே போயிடுவேனே, அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கான ஒழுங்கால செய்து போட்டு தான் இங்கே வரோம்.
ம். ஆமாம் ஆமாம். ம். வேற வந்து இவர் வந்து தமிழ் கிழவன் என்ற ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறார்.
ம்
நீங்கள் அவர் இந்த சேனலை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் அந்த சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
ஓ
மேடம் வந்து என்னுடைய சேனலையும் வந்து நீங்கள் புதுசாக வந்திருந்த இந்த காணொலிக்கு வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவற்றையும் இதானுங்க பார்த்து செய்தால் நல்லா இருக்கும்.
வேற
எங்களுக்கும் ஒரு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் தர மாதிரி இருக்கும்.
உற்சாகமாக இருக்கும்.
ம்.
இதை வந்து நீங்கள் பின்பக்கமாக பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அந்த அரண்மனை வந்து இன்னும் வேலை வந்து காப்பகுதியான வேலை இருக்குது. இன்னும் கட்டுமான பகுதியில் இன்னும் முடியே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து ஆஃபீஸ் ரூம் மாதிரி வச்சிருக்கிறார் சொல்லி பாருங்க. ஆஃபீஸ் ரூம் மாதிரி வந்து மேசை எல்லாம் போட்டு இந்த மாதிரி நிறைய வேலைப்பாடுகள் இந்த வீட்டுக்கு. இங்கே சுவர், இங்கே பாருங்க, சுவரை பாருங்க. நிறைய வேலைப்பாடு எல்லாம் இருக்கு இந்த வீட்டில். இந்த வீடுன்னு சொல்லல, அவர் தந்தை நினைவாகத்தான் அரண்மனையாகத்தான் இருக்கு பார்க்கவே. எங்கே பார்த்தாலும் இங்கே வேறு கோயிலில் கட்டியிருக்கிற மாதிரியே வந்து இது அமைச்சிருக்கு.
இப்போ வந்து அவர் சின்னாக்கள் படிக்கிறதுக்காக வந்து கொடுத்துருக்கார். நாங்கள் மேல் மாடி இருக்கு, மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. மேலே படி இருக்கு, இப்போ படியில் ஏறி பார்ப்போம் மேலே என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இங்க பாருங்க மேலே, அதுக்கு மேலேயும் ஒரு மாடி இருக்குது. இந்த இதுக்கு மேலேயும் ஒரு மாடி இருக்குது. இது வந்து இப்போ சின்னாக்கள் படிக்கிறதுக்காக கொடுத்துருக்கார் டியூஷன். இங்க பாருங்க, அந்த ராஜா இந்த இது மாதிரி எல்லாம் அமைச்சிருக்கு. வந்து இந்த இதில் அரண்மனை கூடுமா இந்த அமைச்சிருக்கு. இங்க பாருங்க, இந்த பக்கம் நீங்கள் அப்படியே போகலாம். போய் சுற்றி வேற வந்து மரமாக தான் இருக்கு. வந்து நாவல் மரம், தென்னை மரம், விழா மரம், மற்றது ஈரப்பிளாக்காய், வேப்ப மரம், எல்லா மரமே வந்து இந்த வீட்டை சுற்றி இருக்குது. அடுத்தது ரெண்டாவது மாடிக்கு ஏற போகிறோம். இங்கே வேற ரெண்டாவது மாடிக்கு ஏற போகிறோம். இன்னும் வேலை இதுகள் முடியலை, இன்னும் இப்போ பகுதியான வேலை இருக்குது. இது பாருங்க எப்படி இருக்குது. நாங்கள் வந்த நேரம் இப்போ 1 மணி ஆகுது, ஆனால் சரியான வெயிலாக இருக்குது.
கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு வந்து நன்றி ஐயா.
ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி.
சந்திப்போம்.
இப்போ வந்து நாங்கள் உங்கள் கடைசி மாடியில நிற்கிறோம். இங்க பாருங்க.